என்னடா மச்சான், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனா?
சேச்சே, அப்படிலாம் இல்லைடா. சரி இருக்கட்டும், நீ ஏன் ஷர்ட்டை மாற்றிட்ட?
இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, அதை அட்டன் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. சரி ட்ரெஸ் மாற்றிட்டோன்னா அவங்கக்கிட்ட பேசிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்குமே தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
சரிடா மச்சான், உன் நீ எப்படி இருக்கன்னு பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன். நீ நல்லா இருக்கேல்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சக்தி பேசுகிறாங்களா?
ம் பேசுகிறாங்கடா. அப்போ நானும் பேசி ரெண்டு மூணு நாள் ஆகுது. ஆம், பேசணும், பேசுவோம் டைம் இருக்கும்போது.
என்னடா இப்படி சொல்கிற? அப்போ சக்தியோட உனக்கு உன் வேலை தான் முக்கியமா?
அட பாவி, சக்திக்காக வேலையை விட சொல்றியா இல்லை வேலைக்காக சக்தியை விட சொல்றியாடா? அப்படிலாம் இருந்தால் நம்ம எப்படா பொழப்ப ஓட்ட முடியும்? நம்மளாம் மிடில் கிளாஸ், வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு சோறு. ஓகே, அதுவும் இல்லாமல் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் வருதுல்ல, அவருக்கு நிறைய செய்யணும். அப்போது வேலைக்கு போனால் தானே காசு கொடுப்பாங்க.
சரிடா, உனக்கு தெரியும், உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, என் தங்கச்சி ரொம்ப நேரமாக கால் பண்ணிகிட்டே இருக்காடா, அவளை கொண்டு போய் காலேஜில் விடணுமா. சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
ம் சரிடா மச்சான், தங்கச்சியை கேட்டேன்னு சொல்லு.
ம் சரிடா மச்சான், பாய்டா.
ஆ சரி தீபக்கு.
May I come in sir?
Yes come in.
Sir, நீங்கள் கொடுத்த ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு சார். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் கால் அட்டன் பண்ணல சார். கட்டிடுவாங்க சார், லோன் சீக்கிரமாக கட்டிடுவாங்க.
ம் சரிப்பா.
சக்தி.
என்ன சக்தியா? அப்போ நம்ம சக்தி இவதானா? ச்சே ச்சே, இருக்காது. அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி சக்தின்னு பேர் வச்சவங்க எல்லாம் நம்ம சக்தி ஆயிட முடியாது. இவ இந்த பொண்ணு நம்ம சக்தி பேரை கூட வச்சிருக்கலாம் இல்லையா? நம்ம எப்படி தெரியாம முடிவு பண்ண முடியும்? நம்ம சக்தி எப்படி எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியல. நம்ம அடுத்தவங்கள பிள்ளை சொல்லக்கூடாது.
சார், டிஸ்டர்ப் பண்ணதுக்கு I am really sorry. சக்திக்கு ஃபோன் வந்தது, அதனால தான் பெர்மிஷன் கேட்காம உள்ளே வர வேண்டியதாயிடுச்சு. I am really sorry sir.
It's okay.
சொல்லு தீட்சா. சக்தி, உனக்கு ஃபோன் வந்துச்சு, அதை சொல்ல தாண்டி வந்தேன். சரிடி, நீ போ, நான் பாஸ் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். சார், பெர்மிஷன் கொடுத்ததுக்கு thank you sir. Sir, அப்போ நான் கிளம்பலாமா?
ம் போகலாமா.
Thank you sir.
ஒருவேளை அந்த சக்தி இந்த சக்தியா, இல்லை இந்த சக்தி வேற சக்தியா? உண்மையை கண்டுபிடிக்கணும்.
யாரோ காலிங் பெல் அடிக்கிற மாதிரி இருக்கே. நல்ல தூக்கம் போல. ம்.
அத்தை, ஐயோ ராதிகாவாது சின்ன பிள்ளையில பார்த்ததடி தங்கம். அத்தை நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. ஏன் அத்தை வரக்கூடாத நேரத்தில் வந்து தொந்தரவு பண்ணிட்டேம்மா? சேச்சே அப்படியெல்லாம் இல்லடிம்மா. அத்தைக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதே அப்படியே சோபாவில் படுத்தேன். படுத்ததும் நல்லா தூங்கிட்டேன். இப்போ காலிங் பெல் அடிக்க வந்து எந்திரிச்சு வாரேன். சரியான நேரத்துக்கு வந்தீங்க சொல்லப்போனால். ஏன்னா சின்ன தர காலையில் சாப்பாடு கொண்டு போகல, அவனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். சரியான நேரத்தில் வந்தீங்க பார்த்தீங்களா? இல்லாட்டி நான் அசந்து தூங்கியிருப்பேன். சரிங்க அத்தை. அக்கா ஹேண்ட்பேக்கை உள்ளே எடுத்துட்டோம் இல்லையா? மறந்துட்டேன் பத்தியா, நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். ஸ்கூட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ராதிகா உட்காருமா, அத்தை போய் காஃபி போட்டு வரேன். காஃபிலாம் வேணாம் அத்தை. ராதிகா என்னம்மா செய்கிற? ஸ்கூலுக்கு போறியா காலேஜ் போறியா? காலேஜ் போகிறேன் தே, இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயரு பிகாம் படிக்கிறேன். சரிம்மா சரிம்மா, நல்லா படிக்கணும் பார்த்துக்க. என்னப்பா? சரிங்க அத்தை. அம்மா உங்களுக்காக கேசரி செஞ்சு கொடுத்து விட்டாங்க அத்தை, அதான் ஹேண்ட்பேக்கில் வச்சு அக்கா எடுத்துகிட்டு வந்தா. ஹேண்ட்பேக்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வெளியே வாசல்லே விட்டுட்டு வந்துட்டா பார்த்துக்கங்க. உங்களுக்காக அம்மா கேசரி கொடுத்து விட்டாங்க தே, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்தாங்க அத்தை. அடியாத்தி எத்தோ தண்டி டிப்பனு போதுமாடி. ஏத்தி சாப்பிடுங்க தே, மாமாவுக்கு அவருக்கு சின்ன துரைக்கு வெற்றி சேது எல்லாருக்குமே கொடுங்க தே, சாப்பிட்டுட்டோம். சரிம்மா. சரி அத்தை அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க. அத்தை சின்னதுரை ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். எதுக்கிட்ட? காலையில் நேரமாச்சுன்னு அவன் சாப்பாடு கொண்டு போகலாமா, மதியம் என்னை எடுத்துகிட்டு வர சொன்னியா? நீங்கள் பேசிக்கிட்டுங்க, நான் கொண்டு போய் கொடுத்தது வந்துடுறேன். ஏத்தி வெயில் இப்படி அடிக்குது, இந்த வெயிலில் நீங்கள் எப்படி தே போவீங்க? இதுக்காத்தே மருமகன் ஒருத்தி நான் இருக்கேன், சாப்பாடு மட்டும் போட்டு கொடுங்க, நான் போய் வண்டியில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆஹா, அக்கா மாமாவை பார்க்க போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டா. வேண்டாம்மா, உனக்கு எதுக்கு சிரமம், வந்தவளை வேலை வாங்கக்கூடாதுல்ல, நீ இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். வெயிலில் எனக்கு பழகிடுச்சுமா, நீ சின்ன பிள்ளை, உனக்கு வெயில் ஒத்துக்கிறாது, நீ வீட்லயே இரு. ஏ தே தே ப்ளீஸ் they, நான் போயிட்டு வரேன் தே, கொடுங்க தே, உங்களுக்கு எதுக்கு தே கஷ்டம்? இவ சொன்னா கேட்க மாட்டா. சரிடி இரு வாரேன், இந்த டிஃபனில் இருக்கிறத எடுத்து வச்சுட்டு இந்த டிஃபன்லேயே சாப்பாடு போட்டு தரேன். இதுவும் நல்லா பெருசாக தானே இருக்குது, அதுவும் புதுசாக இருக்குல்ல, உட்காரு எடுத்துகிட்டு வரேன். நான் சொல்ல அத்தை சொன்னா கேட்டுக்குவாங்க. சரிம்மா மருமகளே, நீங்கள் பேசிக்கிட்டுருங்க, அத்தை போய் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வரேன். ராதிமா உனக்கு ஜூஸ் ஏதாவது போட்டு தரட்டுமா அத்தை? வேண்டாம் அத்தை, நீங்கள் கேட்டதே போதும். அக்கா உன் மாமியார் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கக்கா, நீ கொடுத்து வச்சவ தெரியுமா? பேசாம இவங்களே நீயும் மாமியார் ஆக்கிக்கோ. அவங்களுக்கு மூணு பையன், நம்ம வீட்டில் மூணு பொண்ணு. நீ மூணு பேர் ஏன் அவங்க மூணு பையனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது? நீ சேதுவை கல்யாணம் பண்ணிக்கோ, இந்த வீட்டோட வந்துடு, அவ்வளோதான், சிம்பிள்.
கல்யாணமா? ஐயோ அக்கா நீ வேற, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நான் இப்போ நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் படிக்கணும்ப்பா. சும்மா சொன்னேன்டி, உன் விருப்பத்துக்கு மாறா அப்பா அம்மா எதுவும் பண்ண மாட்டாங்க. அக்காங்க இருக்கிற வரைக்கும் பண்ணவும் விட மாட்டோம், கவலைப்படாத. Thank you so much and I love you so மச்க்கா. என்னத்தே டிப்பனோட அப்படியே கொண்டு வந்திருக்கீங்க? ஒரு கூடைக்குள்ள வச்சு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி தட்டில் வச்சு கொடுங்க தே. இல்லை மருமகளே, அவன் அப்படி கொண்டு போய் கொடுத்தா சாப்பிட மாட்டியா? சங்கட்டப்பட்டுக்கிட்டு டிஃபனே கொடுத்து விட்டாலுமே ஆளுங்க முன்னாடி சாப்பிட மாட்டியா? அங்கே அவன் ஆஃபீஸில் தண்ணி இருக்குமா, அதை அவன் குடிச்சுக்குவேன்னு சொல்லிட்டியா? தட்டிலலாம் சாப்பிட மாட்டியா, டிஃபனில் தான் சாப்பிடுவேன். டீசென்சி மெயின்டைன் பண்ணுறாராம். போகிறேன். சரியா போச்சு போங்க. நீங்களே மட்டும் கஷ்டப்படுறீங்க, நான் ஏன் மட்டும் கஷ்டப்பட போகிறேனோ. கொண்டாங்க தே. இதை போயிட்டு வரேன் தே. ரதியா போயிட்டு வரேன். ரதி உட்காந்துருமா, அத்தன் வந்துடுறேன். ஏத்தி எங்கே போகிறீங்க? வாசம் முன்னாடி பேக் இருக்கலாமா, செல்லு காசெல்லாம் வச்சிருப்பான். ஆள் யாராவது வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வரேன். வீட்டுக்கு போகும்போது எடுத்துக்கோங்க. சரிங்க அத்தை. ஏன் அத்தை எனக்கு வீட்டை சுற்றி காட்டுறீங்களா அத்தை? ஐயே என்ன இப்படி கேட்டுக்கிட்ட, இதுவும் வீடு மாதிரி. வா போய் காமிக்கிறேன். Thank you அத்தை. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த தெரியுது பாரு, அந்த கண்ணு கெட்டுற வரைக்கும் பச்சை கலரில் இருக்கு பார்த்தியா, அது வரைக்குமே நம்ம வீட்டு இடம்தாம்மா. அது பூரா நம்ம தோட்டம்தான். இப்போ வந்து காய்கறி போட்டிருக்கு. வீட்டுக்கும் வச்சுக்கலாமே, நல்லா இருக்குமே, மண்ணும் நல்ல மண், எது போட்டாலும் சீக்கிரம் விளைஞ்சிரும். அதுக்காக காய்கறிலாம் போட்டிருக்கு. அது பச்சை பசேன்னு இருக்குல்ல, அது வரைக்கும் நம்ம வீட்டுதாம்மா. பின்னாடி ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்குது. ஏன் த வீட்டை சுற்றி காமிச்சிட்டு தோட்டத்துக்கும் கூட்டிகிட்டு போங்க த. சரிம்மா. ஏன் அத்தை எல்லா பக்கமும் சுற்றி காமிச்சிங்க, இந்த ரூம் மட்டும் பூட்டியே இருக்கு. ஏன் அத்தை அதை மட்டும் காமிக்கவே இல்லை? இதுவாம்மா ராதிகா, இது என் கடைசி பையன் சேது ஓடுது. அவன் கொஞ்சம் சிடு சிடுன்னு இருப்பியான், அதனால உன்னை காட்டலை. சரி இப்போதே அவன் இல்லை இல்லை, வா காமிக்கிறேன். வாம்மா சும்மா உள்ள வா. அத்தை சூப்பராக இருக்குத்த ரூமு. அத்தை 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 இது இது யார்த்த? ஏன் பையன்தாம்மா, கடைசி பையன் சேதுன்னு சொன்னேன்ல, அது இவன் தான். ஓ அப்போ நம்ம அத்தை பையன் தானா? சரிங்க அத்தை. ஏம்மா இவனை உனக்கு முதலே தெரியுமா? இல்லைத்த, எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். இப்போ எனக்கு எப்படி தெரியும்? அதானே பார்த்தேன். சரி வாம்மா. ஓஹோ அப்போ நம்ம அத்தை பையன் தானா? இனி என்ன பிரச்சனை இருக்கு? போட்டோவை சுற்ற வேண்டியதுதான்.
அப்போ ப்ளீஸ்ப்பா, சொன்னால் கேளுங்க. நிஜமாவே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் வேண்டாம்ப்பா. நைட்டு கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருந்தது, அதனால வீட்டில் இருந்து பார்த்தேன் நான். அதெல்லாம் பார்த்துட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா. அதனால தான் வந்து கண்ணு ரெட்டாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், ப்ளீஸ். உண்மையாகவே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைடா? உண்மையாக தான் இப்போ சொல்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. வீட்டுக்கு போகலாமா? இல்லை ஆதி, நீ வேணால் காரில் போ, அப்பா ஃப்ரெண்டை வர சொல்லி பைக்கில் கூட போய்க்கிறேன். வேண்டாம்ப்பா, நீங்கள் காரில் போங்க, நான் என் ஃப்ரெண்டை வர சொல்லி பைக்கில் போய்க்கிறேன். சரிப்பா, போயிட்டு வரட்டுமா? ம் சரிங்க டாடி. சேதுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கான்னு கேட்போம். ஹலோ, சொல்கிறேன் நல்லவனே. டேய் மச்சான், எங்கடா இருக்க? உன்னை பார்க்க தாண்டா வந்துட்டுருக்கேன். அடடா, நல்லதா போச்சு. வாடா, நான் நம்ம வீடு இருக்குல்ல, நம்ம ஸ்ட்ரீட்டில் அந்த லாஸ்ட்டில் நிற்கிற பாரு. ஆ, அங்கே வந்துரு, ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க்குக்கு போய்க்கலாம். ம் சரிடா. ம் சரி, வச்சிரட்டுமா? ம்.
இந்த பிள்ளை குட்டிகளுக்கு லீவ் விட்டதும் போதும் கழுதைய உயிரை போட்டு வாங்குறதுக்கு வாரு. பேக்கு ஒரு பக்கம் கிடக்கு, புக்கு ஒரு பக்கம் ஒரு கிடக்குங்க வாரு. நோட்டெல்லாம் நல்ல பேப்பர், ஆ இன்னும் எழுதலாம். இப்படிதான் இப்படி கிழிச்சு நாசம் பண்ணி வச்சிருக்கிய. சரி, நம்ம மளிகை சாமான் லிஸ்ட் எழுத வச்சுக்குவோம். புவனா அடியே. ஆ ஏக்கா வாக்கா, கதவு திறந்தே இருக்கு. என்னடி நீ எதுவும் ஸ்கூல் சேர போறியா? புக்கு நோட்டெல்லாம் எடுத்து போட்டு படிச்சுக்கிட்டு இருக்க. அட நீ வேற ஏக்கா, அந்த பிள்ளைகளுக்கு லீவ் விட்டாச்சு, வீட்டையே ப வேற குப்பையா ஆக்கி விட்டு போயிடுச்சுக்க கழுதைய. இனி இதை பூரா எடுத்து வச்சு சமைக்கணும் வேற. ஏக்கா தண்ணி போதுமா என்ன கொண்டு வருவாக்கா? போதுமடி. சரி, டீ எதுவும் போடவா குடிக்கிறதுக்கு? வேணாண்டி, இந்த வெயிலுக்கு ஒன்றுமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. டீ குடிக்க முடியல, சோறு தண்ணி திங்க முடியல, சில்லுன்னு தான் திங்க தெரியுது. எங்க கூலிங் உடம்புக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அதானக்கா, இங்கே பிள்ளை குட்டியெல்லாம் அப்படித்தே இருக்குங்க. தெருவில் ஒன்றும் போக விட மாட்டேங்குது. ஏதாவது போச்சுன்னு வச்சுக்கோங்க, அம்மா அதை வாங்கி கொடு, அம்மா இதை வாங்கி கொடு, ஒரு ஐஸு கூட போக விட மாட்டேங்குதுக்கா. அதை அடித்து பற்றி விட்டே போய் விளையாடுறீங்களா இல்லை உங்கள் அப்பத்தா வீட்டுக்கு போகிறீங்களான்னு. அங்கே போனால் அங்கே போய் ஒன்று திங்க முடியாது பார்த்துக்கோங்க மாமியார். அதை பற்றி உங்களுக்கே தெரியும்.
அது பாவம் நல்லதுக்கு தான் சொல்லும். ஆனால் நல்லது புள்ளது எங்கே நம்ம பிள்ளைகளுக்கு பிடிக்குது? வாய்க்கு ருசியாக தானே திங்க தெரியுது. அதை திங்கணும் இதை திங்கணும்னு கேட்கும். என் மாமியார் அதெல்லாம் முடியாது, கஞ்சியை கூழ இருக்கிறத சாப்பிட்டு கிடங்கன்னு சொல்லிடும். அதுக்காகவே பயந்துக்கிட்டு போக மாட்டாங்கக்கா. பிள்ளை குட்டிகளுக்கு கொஞ்சம் விவரம் தெரிகிற வரைக்கும் அப்படி தாண்டி இருக்கும். தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதுகளே பழகிக்கிறங்க. ஏண்டி வேலை பார்க்குற நேரத்தில் நான் வந்து உனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாரு. அப்படிலாம் இல்லைக்கா, இந்த புக்கு நோட்டத்தை எடுத்து வைக்கிறேன். வேஸ்ட் பேப்பர் எழுதுனது போக நல்ல பேப்பரை போக கிழிச்சு வைப்போம். எதுக்கு இடைக்கு போட்டுக்கிட்டு நல்ல பேப்பர் இருந்தால் மளிகை சாமான் லிஸ்ட்டு எழுதிக்கலாம்ல. அதுவும் சரிதான். முடிஞ்சிச்சா இல்லையா? ஆ முடிஞ்சுக்கா. என்னக்கா எதுவும் சொல்லணுமா? ஆமாடி, உங்கள் மாமா இருக்கார்ல, அவர் இன்னும் ஒரு வாரத்தில் வர்றேன்னு சொன்னார். அதையும் சொன்னார், கல்யாண ஏற்பாடு பண்ணி வை, நான் வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம், அதுக்கான வேலையை பாரு அப்படின்னு சொன்னார். எனக்கு சரி நம்ம வீட்டில் மொதல் கல்யாணமா எனக்கு ஒன்றும் தெரியல பார்த்துக்க. அதையும் சரி உங்ககிட்ட கேட்போமேன்னு வந்தேன். என்னடி செய்கிறது? அப்புறம் என்னக்கா இப்படி நல்ல செய்தி சொல்லியிருக்காரு உன் வீட்டுக்காரரு. அப்போ வந்து நம்ம போய் சின்ன பொண்ணுக்கு மாமியார்கிட்ட பேசிடுவோம். நேரில் போய் பேசிட்டு இன்னும் ஒரு வாரத்தில் பூ வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். உங்கள் சொந்தத்துக்கெல்லாம் நீங்கள் சொல்லிடுங்க, எங்கள் சொந்தத்துக்கு நாங்கள் சொல்லிடுவோம். அப்புறம் உள்ளூரில் கொஞ்சம் பேர்கிட்ட சொல்லிடுங்க. சிம்பிளாலாம் வைக்கக்கூடாது, எங்கள் வீட்டு முத கல்யாணம் கொஞ்சம் பெருசாத்தே வைக்கணும்னு சொல்லி சொல்லுவோம்க்கா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதெல்லாம் எங்கள் அண்ணி சொன்னால் கேட்டுக்கிருவாங்கடி. அப்போ நம்மதே சமைக்கணுமோ? ஆமாக்கா, நம்ம வீட்டுக்கு தானே அம்மட்டு பேர் வருவாங்க. எத்தனை பேர் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அத்தனை பேருக்கு நம்ம தான் சமைக்கணும். ஆள் வச்சு சமைச்சுக்கலாம், இல்லை பொம்பளை ஆளுகள்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கூட சமைச்சிக்கலாம். உங்கள் அண்ணி உதவிக்கு வருவாங்கல்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க எப்படிடி வருவாங்க? சாதாரண ஆளாக இருந்தால் வருவாங்க. அவங்க பையனுக்கு தானே கல்யாணம், பிறகு எப்படி வருவாங்க? ஆனாலும் அந்த ஊருக்கார பொம்பளையில உதவிக்கு அனுப்புவாங்க. அப்புறம் என்ன, உனக்கு சமயக்காரங்களுக்கு கொடுக்குற கூலி மிச்சமாக போச்சுல, அந்த பொம்பளைய வந்து அவங்கள வச்சு வேலை வாங்கிக்குவோம். அப்புறம் நீ இருக்க, நான் இருக்கேன். அவள் மீனா கிட்ட கூட்டா மீனா வருவா, சாந்தி அக்கா வரும். கா அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா. அப்புறம் அவள் பூமா விட்டுவிட்டாடி ரோட்டுக்கு மேலே வீடு, அவளாம் வருவாடி கூப்பிட்டா. ஆ அப்புறம் என்னக்கா? சரி நீ போய் கதவு எதோ எல்லாம் பூட்டி விட்டு வா, நானும் கதவெல்லாம் பூட்டிட்டு இந்த பிள்ளைகளை பார்த்துக்கிற சொல்லி பக்கத்தில் சொல்லிட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு எட்டு உன் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம். சரிடி. ஆமாம், போகும்போது சும்மாவா போகணும்? பார்க்க போகிறோம், என்னமோ வாங்கிட்டு போகணுமா அதையும் கேட்குறேன். ஆமாக்கா, அப்புறம் சம்மந்திகாரியை பார்க்க போகிறோம், சும்மா போனால் அது நல்லாவா இருக்கும்? காசு வச்சிருக்கியா? வச்சிருந்தேன்னா ஒரு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு வா போதும், பழங்களை வாங்கிட்டு போவோம்.
அப்படியா? இன்னும் உங்கள் அண்ணன் காசு போட்டு விடலை. இனி என்ன ஊருக்கு வரும்போது மொத்தமாக வாங்கிட்டு வருவார். பிறகு சக்திக்கு இன்னும் சம்பளம் வாங்க நாள் இருக்குது. இப்போதையும் சின்ன பொண்ணு வேலைக்கு போகிறது இல்லையில, காசு இல்லையடி, என்ன பண்ணுறது? முந்நூறுவாதே இருக்குது அடுத்த வாரம் சந்தைக்கு போகிறதுக்கு. சரிக்கா, நீ போய் கதவை பூட்டிட்டு வா, நான் காசு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரேன். வேணாண்டி பாவம், உனக்கே செலவுக்கு காசு இல்லை, உங்கள் வீட்டுக்கார் மட்டும் வேலைக்கு போகிறாரு, பிறகு எப்படி உனக்குன்னு செலவுக்கு காசு இருக்கும், வச்சுக்க. அதெல்லாம் பரவாயில்லக்கா, இப்போ என்ன நீ காசு இருக்கும்போது கொடுத்துக்க. சரி பாவம், உனக்கும் கஷ்டத்தை கொடுக்குறேன் பாரு நான். அப்படிலாம் இல்லைக்கா, நீ போ, நான் வாரேன். ம் சரிடி. சரி பாவம் அந்த அக்கா வச்சிருந்தா கொண்டாந்துரும். கல்யாணம் வைக்கிற நேரத்தில் எப்படி காசு பணம் இருக்கும்? அவங்க வீட்டுக்காரர் கொடுத்தா தானே காசு. இப்போதான் சின்ன பொண்ணு கூட வேலைக்கு போகிறது இல்லையே, அதெல்லாம் இருந்தால் திருப்பி கொடுத்துரும் அக்கா. சரி, நம்மள்கிட்ட இருக்கான்னு பார்ப்போம். ம் இருக்குது, ஒரு அறநூறுவா இருக்குது. நூறுரூவா இருக்கட்டும் செலவுக்கு. பஸ்ஸுக்கு எதுக்காவது போனோம்னா வேணும்ல.
ஏய், எதுக்குடா இம்புட்டு நேரம்? சாரி ஆதி, கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு, அதான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. பரவாயில்லடா, இருக்கட்டும்.
ஏக்கா வெயில் அதிகமாக இருக்குது, பஸ்ஸு வர வரைக்கும் வாக்கா உட்காருவோம். என்ன பஸ்ஸு வந்தாலும் உள்ளே போய் திரும்பிட்டு தானே வரும், எம்பிட்டு நேரம் நிற்கிறது. ஏ நெல்றி, நம்ம உட்கார நேரத்தில் பஸ்ஸு இப்போ உள்ளே போய் திரும்பிட்டு திருப்பி இங்கே வந்துடும். அதுக்குள்ளே போய் உட்காரணும் நிற்கணும்னுக்கிட்டு. ஆமாக்கா, நீ சொன்ன மாதிரி வந்துருச்சு, வரேன். சக்தி, நீ ஆஃபீஸ் போலையா? என்ன இங்கே நிற்கிற? இந்த நேரத்தில் தான் நீ ஆஃபீஸில் இருப்பிய? ஆமாம்மா, இன்னைக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சுன்னு பாஸ் போக சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாமல் காலைல கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டேன்ல, அதனால தான். ஆமாம், எங்கே போகிறீங்க? சக்தி, இங்கிட்டு ஓரமாவா, பஸ் வந்துட போகுது. சொல்லுங்க அத்தை, எங்கே போகிறீங்க? உங்கள் மாமா வீட்டுக்கு தாண்டி. அவ ராதிகாவும் சின்ன பொண்ணும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. உங்கள் அப்பா இன்னும் ஒரு வாரத்தில் வெளிநாட்டில் வராரா சொன்னாரா? ஆ சொன்னார் அத்தை. ஆ அதாண்டி, அது விஷயமா பேசுறதுக்கே உங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறோம், உங்கள் அக்கா கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கு. நீ வரியா? அப்புறம் எனக்கு என்ன வேலை? அக்காவும் இல்லை, சின்ன பொண்ணு அக்காவும் இல்லை, நீங்களும் போகிறீங்க. தனியாக இருந்தால் நான் என்ன பண்ண போகிறேன்? ஒரு அஞ்சே நிமிஷம் பஸ்ஸு திருப்பி வர்றதுக்குள்ளே நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ ஓடு ஓடு, படக்குன்னு ஓடுறி, பஸ்ஸு வந்துட போகுது.
இம்பிட்டு நேரம் நல்லா இருந்துச்சு, இப்போ மனசுக்குள்ள ஒரு மாதிரி படபடன்னு அடிக்குது. பிள்ளை கல்யாணத்துக்கு எங்கே கடை வாங்க போகிறோம், நகை விற்கிற விலைக்கு நகை நட்டு எப்படி எடுத்து போட போகிறோம், எங்கள் அண்ணி எம்பிட்டு நகை கேட்க போகுது, என்ன சீர் கேட்க போகுது, எல்லாம் யோசிச்சாலே அப்படியே தலையே சுத்துது. கவலைப்படாதக்கா. ஆஹ் அதே மாமா வர்றாருல, அவர் எவ்வளோ கொண்டுட்டு வராருன்னு பார்ப்போம். அப்புறம் சக்தி எவ்வளோ கொடுக்குறான்னு பார்ப்போம். அது போக என்கிட்ட கடை வாங்கி பார்ப்போம். ஆஹ் உன்கிட்ட பத்தாத குறைக்கு என்கிட்ட நகை கூட சும்மாத்தே இருக்குது, அதை வேணால் நான் தாரேன். ஆஹ் அதையும் கூட அடகு வச்சுக்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச இடத்துல காசு வாங்கி தரேன். அப்புறம் பொறுமையாக அவ கட்டிக்கிடுவோம். அப்போ என்ன?